உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய இனிய மகிழ்ச்சிகரமான அழகான ஒரு காலை வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் வந்து ராகி கஞ்சி செய்கிறேன். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வெறும் குண்டா தான். இந்த குண்டாவில் எனக்கு எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும்தான் நான் ராகி கஞ்சி செய்கிறேன். எனக்கு இல்லை, எனக்கு பழைய சாப்பாடு இருக்குது காலையில். அதனால் எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு இந்த ஒரு சொம்பில் தண்ணி விட்டுக்கிறேன். மேற்கொண்டு இன்னொரு அரை சொம்பு தண்ணி, கிட்டத்தட்ட 1.5 சொம்பு தண்ணி விட்ருக்கேன். ராகி மாவு நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். அதாவது இங்கே கிராமப்புறத்தில் ராகி மாவு தயார் பண்ணுறாங்க சொந்தமாக, அவங்கக்கிட்ட வாங்கி வீட்டில் வச்சுருக்கோம். அந்த ராகி மாவை நாங்கள் டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். அது ஒரு 2 கரண்டி அளவுக்கு, இதில் ஒரு 2-2.5 கரண்டி அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணியில் அப்படியே போட்டிருக்கேன். வெறும் தண்ணியில் தான் போட்டு இப்போ கலக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ராகி மாவு கஞ்சி தயார் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணி வந்து அடுப்பில் வச்சுட்டு அப்புறமேட்டு தான் ராகி மாவெல்லாம் போடுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, வெறும் தண்ணியிலேயே ராகி மாவு போட்டு அப்படியே கலக்கிறேன். அதாவது கெட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்படியே கொஞ்சம் கலக்கிறேன். ஒரு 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 நிமிஷம் அல்லது அளவுக்கு நம்ம கலக்கணும். கலக்கிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டி ஆகலை, எல்லாம் ராகி மாவும் நல்லா கரைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பிற்பாடு அதுக்கப்புறம் நாம் வந்து இது பண்ணிட்டா போதும். அடுப்பை பற்ற வச்சு நம்ம காய வச்சா போதும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்தது எப்படியா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன். எனக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னா வேறு யாரும் இல்லை, எங்கள் வீட்டுக்காரம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காலகட்டத்தில் கஞ்சி எப்படி காய்ச்சணுன்னா இப்படி இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நானும் அப்படியே கஞ்சி காய்ச்சறதுக்கு கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். இப்படி வெறும் தண்ணியிலேயே நல்லா நம்ம கலக்கிட்டோம்னா கட்டியாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்சிரும். அப்புறமேட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வைக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இதுக்கு மேலே நம்ம இந்த குண்டாவை வச்சுக்கலாம். குண்டாவை வச்சு நம்ம கலக்கிட்டே இருக்கிறது தான் வேலை.
நாம் இப்படியே கலக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை வந்து ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. அடுப்பு வந்து ஓரளவுக்கு மீடியம் சூடில் தான் வைக்கணும். ஏன்னா ரொம்ப சூடில் வச்சோம்னா மழை மலர்ந்த கஞ்சி வந்து இதாகிடும். என்ன ஆகிடும்னா அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிட்டு அப்புறம் கஞ்சி வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரியாக ஸ்மெல் வந்துடும். அதனால் அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு அப்படியே மெல்ல இப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இப்படியே பண்ணணும். இப்படியே பண்ணுனாதான் அதை வந்து மெல்ல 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 என்ன ஆகும்னா கஞ்சியாக மாறும். உப்பெல்லாம் நான் இப்போ போடல. ஏன்னா நான் பெரும்பாலும் உப்பு வந்து உடனே போட மாட்டேன். அதாவது கடைசி டைமில் அந்த அடுப்பு ஆஃப் பண்ணலான்னு நமக்கு தோணுது பார்த்தியா, அந்த மாதிரி நேரத்தில் தான் நான் உப்பு போடுவேன். ஒவ்வொருத்தர் ஆரம்பத்துலேயே கூட உப்பு போட்டுறாங்க. ஆனால் பட் நான் அப்படியெல்லாம் உப்பெல்லாம் போட மாட்டேன். இப்படியே ஓரளவுக்கு நாம் கிளறிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம். இப்போ இந்த மாதிரி எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கலாம். இது என்னன்னா, ஒரு ஏஜ் வந்த பிற்பாடு உடம்புல ஏதாவது சம் ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு வீட்டில் இருக்குது அப்படிங்கும் பொழுது எல்லாமே பெண்கள் தான் சமையல் வேலையெல்லாம் பெரும்பாலும் பார்ப்பாங்க. ஆண்களால் அவ்வளோவா எடுத்துக்கட்டி ஏதோ ஒன்று பண்ண முடியாது. இப்போ சுகர் கம்ப்ளைண்ட்டு அது இதுன்னு ஏதோ ஒன்று வரும் பொழுது இது எளிய முறையில் ஆண்களே கூட செய்யலாம். இப்போ சமையலே எனக்கு பண்ண தெரியாதுங்க, எனக்கு வயசு வேறு ஆயிடுச்சு, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நினைக்கிற ஆண்களை கூட இது போன்ற கஞ்சி தயாரிப்பில் சாதாரணமாக செய்யலாம். ஏன்னா இது அந்த அளவுக்கு எளிய முறையில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு நிறைய ப்ராப்ளம் இருக்குது எல்லாருக்குமே. அதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ராகி கஞ்சி, ராகி கஞ்சி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுச்சு. அதாவது ஒரு அப்படி இப்படின்னு ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் 8 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. நம்ம இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆகிடும். இப்போ இருந்தால் நான் உப்பு போடுவேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இறக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது சும்மா கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நான் அதிகம்லாம் போட மாட்டேன், கல் உப்பு தான். அதுவும் கொஞ்சம் கம்மியாக போடுவேன். ஏன்னா லேசாக கொஞ்சம் இருக்கும், ராகிலேயே நமக்கு ஓரளவுக்கு உப்பிதம் இருக்கும். அதனால் நான் கல் உப்பு சேர்த்துக்குவேன். சும்மா கொஞ்சம் தான் போட்டுக்குவேன். வேணும்னா உங்களுக்கு உப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். பட் ஆனால் நான் கொஞ்சம் குறைவாக தான் போட்டுக்குவேன்.
பாருங்க, ராகி கஞ்சி இப்போ பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இறக்குற பக்குவத்துக்கு வந்துருச்சு. பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு இறக்குற பக்குவத்துக்கு வந்துருச்சு, கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்குற நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்தில் நம்ம இறக்கிக்கலாம். இது கிட்டத்தட்ட இப்படியே ஒரு 10 நிமிஷம் நம்ம இப்போ கிளறிக்கிட்டே இருந்ததில், ஒரு மிதமான சூடில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்ததில் நாம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அது ராகி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிதமான சூடில் வச்சு கிளறினா மட்டும்தான் இப்படி இருக்கும். நம்ம ரொம்ப அதிகப்படியான சூடு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் என்ன ஆகிடும், அடி பிடிச்சிக்கும். அடி பிடிச்சிட்டா ராகி கஞ்சி வந்து குடிக்க முடியாது, அது ரொம்ப சிரமமாயிடும். எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த இது. பாருங்க, இப்போ எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. இப்போ நாம் வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் இல்லை.
இப்போ வந்து இந்த ராகி கஞ்சி எதுக்கெல்லாம் உபயோகம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். இந்த ராகி கஞ்சி வந்து எல்லாத்துக்குமே நல்லது தான், ஹெல்த்தியானது, ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் எல்லாருமே சாப்பிட்லாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். டாட்டா. இனி அழகானதொரு காலை வணக்கம். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில் இதே மாதிரி.